கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு பாபிலோனிலும் பிதாவின் சித்தம் செய்ய வேண்டும் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வருகிறேன். நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன் புயம் கல்தேரியாவின் மேல் இருக்கும் என்பதை அவர்களில் அறிவித்தவன் யார் என்ற கேள்வியோடு இந்த வசனம் நம்மை நோக்கி பார்த்து கேட்கிறது. பாபிலோன் என்பது வேசித்தனங்கள் நிறைந்த ஒரு பட்டணம் என்றும், நேபுகாத்நேச்சார் போன்ற பெருமை உள்ளம் படைத்தவர்கள் வாழ்ந்த தூஷணமான பட்டணமாய், பாவம் நிறைந்த பட்டணமாய், நவநாயகரம் நிறைந்த பட்டணமாய், கர்த்தருக்கு பயப்படாத மனிதர்களும் மாந்திரிகர்களும் நிறைந்த ஒரு பட்டணம் என்பதை குறித்து பார்க்கிறோம். பாபிலோன் என்று சொல்லும்போது அது விக்கிர ஆராதனை நிறைந்ததும் பாவம் நிறைந்த ஒரு பட்டணம் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இடத்தில் ஒருவன் இருப்பானேயானால் அவன் அவர்களை போல மாறி போய்விடுவான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற எந்த ஒரு தேவ பிள்ளையானாலும் எங்கு இருந்தாலும் தேவனுடைய விருப்பத்தை, அதாவது அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவர்களாக இருப்பார்கள் என்று வேதம் கூறுகிறது. எனவே பாபிலோனில் செய்வான் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான் என்று இங்கு சொல்லுவதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் மிகுந்த ஒரு மோசமான சூழ்நிலைக்குள் போய்கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நாகரிகம் என்று சொல்லி பாவம் நிறைந்த உலகமாய் காணப்படுகிறது.
மாந்திரிகம் என்று சொல்லி அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். நாம் வாழக்கூடிய இந்த பூலோகம் மிகுந்த ஒரு மோசமான நிலையிலே இருக்கிற இந்த சூழ்நிலையிலே இவ்வசனம் நம்மை தேற்றுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவனோடு கூட இருப்போமேயானால் அவருடைய விருப்பத்தையும் அவர் சித்தத்தை செய்ய நாம் வல்லவராக விளங்க முடியும். எந்த சூழ்நிலையானாலும் சரி, அவர் சித்தத்தை நிறைவேற்றி நாம் வல்லவர்களாக திகழ முடியும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் எபேசியர் நிருபத்தில் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று அங்கு பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய சித்தத்தை உணராதவர்கள் மதியற்றவர்கள் உலக பிரகாரமாக நடப்பார்கள், அறிவில்லாதவர்கள் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, உணர்வில்லாதவர்களுடைய இருதயம் இருளடைந்து கிடக்குமா? அந்த இருளடைந்து கிடக்கிற சூழ்நிலை நிமித்தமாக பாபிலோனைப் போல பாவம் நிறைந்த பட்டணத்திலே அவர்களும் அதில் அடிமையாய் போய்விடுவார்கள். வேதம் சொல்லுகிறது, ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, இருளடைந்த இருதயத்தை உடையவர்களே, அந்த இருதயத்திலே இருள் சூழ்ந்திருக்கும்போது அந்த இருதயத்தின் சூழ்நிலையாக இருளடைந்து இருப்பார்கள் என்பதையும். எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு பிரியமாக இருப்பவர்கள் மட்டும் பிரியமான காரியத்தை செய்ய முடியும். இருளடைந்தவர்கள் தேவனுடைய சித்தத்தையும் பிரியத்தையும் செய்ய முடியாது என்பதை அங்கு வாசிக்கிறோம். ஏனெனில் இருளில் இருக்கிறவர்கள் கண் தெரியாதவர்களைப் போல இருப்பார்கள். ஆகவே உணர்வுள்ளவர்களாய் இருக்க வேண்டுமேயானால் நாம் எப்போதும் எந்த இடத்திலும் தேவனை ஸ்துதித்து ஸ்தோத்திரித்து கொண்டே இருக்கும்போது நமக்கு தேவ சித்தம் இன்னது என்பதை பகுத்தறிய முடியும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. எனவே நாம் உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு இங்கு நம்மை கண்டிப்பாய் வழி நடத்துவதை நாம் பார்க்க முடியும். இருளடைந்த இருதயம் உடையவர்கள் உணர்வு இல்லாதவர்களாய் இருக்கிறபடியினால் அவர்கள் பாவத்தை செய்வதற்கு அஞ்ச மாட்டார்கள் என்று பார்க்கிறோம். உலகம் இவ்விதமாகத்தான் இன்றைய தினத்திலே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, எபேசியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, உணர்வில்லாதவர்கள் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடு நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகவே சங்கீதக்காரன் 119 130இல் வாசிக்கும் போது, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர் ஆக்கும் என்ற வேத வசனத்தின்படி வசனத்தை தினதோறும் வாசித்து இருதயத்திலே வைப்போமேயானால் உணர்வுள்ளவர்களாக தேவனுடைய சித்தத்தை நாம் செய்ய முடியும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே கர்த்தருக்கு பிரியமானவன் அவருடைய சித்தத்தை எந்த சூழ்நிலையில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவன் செய்ய முடியும் என்பதை குறித்து இங்கு ஏசாயா சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய உலகம் ஒருவேளை மிகுந்த மோசமான இடமாய் காணப்படலாம். நாம் தங்கியிருக்கும் இடமும் நாம் ஜீவிக்கிற இந்த தேசமும். ஆனாலும் கூட கர்த்தருடைய சித்தத்தை செய்ய தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்து உணர்வடைந்து கர்த்தருடைய கிருபையை பெற்று வசனத்தின் பிரகாரமாக நடப்போமேயானால் நாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்து அவருக்கு சாட்சியாக விளங்க முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து தேவ சித்தத்தை செய்ய உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.